Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பார்த்தா இந்த ஆறுமுகம் வந்து அன்னைக்கு கடை அடிச்சுட்டு கிளம்பும் போது திரும்பவும் அந்த போஸ் வந்து மாப்பிள்ள இன்னைக்கும் வாங்க ஒரு கட்டிங்க போட்டு போவோம் அப்படின்னு சொல்றாரு. இல்ல மச்சான், இந்த மாதிரி கண்மணி ரொம்ப திட்டுனா, நேத்தே குடிச்சிட்டு போனதுக்கு நான் ஏதோ சொல்லி சமாளிச்சேன், இன்னைக்கு குடிச்சிட்டு போனா அப்புறம் பெரிய பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்றாரு. உடனே போஸ் வந்து அதெல்லாம் கண்மணி ஒன்னும் சொல்ல மாட்டா, அவ இந்த காலத்து பொண்ணு, அவளுக்கெல்லாம் நீங்க எதுக்கு பயந்துகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வலுக்கட்டாயமா அந்த ஆறுமுகத்தை கூட்டிக்கிட்டு போஸ் கூட்டிட்டு போறாரு. திரும்பவும் ஆறுமுகம் வந்து ஃபுல்லா தண்ணி அடிச்சுட்டு வீட்டுக்கு வராரு. அந்த நேரம் பார்த்து வீட்டுல யாருமே இல்ல. அப்புறம் பார்த்தா கண்மணி ரூம்குள்ள ஆறுமுகம் போறாரு. அங்க பார்த்தா கண்மணி வந்து என்ன இவரை இன்னமும் காணா, ஒருவேளை நேத்து மாதிரி இவர் குடிச்சிட்டு வருவாரோ அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி ரொம்ப பதட்டத்தோட உட்கார்ந்துருக்காங்க. கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் உள்ள நுழையிறாரு. கண்மணிக்கு வந்து ஒரே மாதிரி வாட வருது. என்ன ஒரே மாதிரி வாட வருது இவர் வரவும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேக்குறாங்க. என்னங்க இன்னைக்கு குடிச்சிட்டு வந்திருக்கீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இல்ல கண்மணி, நேத்து வந்தாங்கல்ல என் நண்பங்க, அவங்க தான் திரும்பவும் வந்து குடிக்கணும்னு சொன்னாங்க, நானும் மறுக்க முடியல கண்மணி, அதனால குடிச்சிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் சொல்லவும் உடனே கண்மணி வந்து என்னங்க இப்படி டெய்லியும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, நேத்து தானே சொன்னேன் எனக்கு இந்த குடிக்கிற பழக்கம்லாம் பிடிக்காது, இந்த வாடையெல்லாம் சுத்தமா ஒத்துக்கிறாதுன்னு சொல்லிட்டு, நீங்க என்னடானா எனக்கு பிடிக்காத விஷயத்த திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி ஓவரா கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வந்து ஆறுமுகம் வந்து என்னடி ஓவரா கத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு ஆறுமுகம் சத்தம் கொடுக்கவும் இதை கேட்டுட்டு கண்மணி ஷாக் ஆகி நிக்கிறாங்க. என்னங்க என்ன போய் இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி எப்படி அழுதுகிட்டே கேட்கவும், அப்புறம் என்ன உன் வாய்க்கு வந்ததுலாம் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க, உனக்குதான் பேச தெரியும்ன்ற மாதிரி, ஆமா நான் குடிச்சேன் அதுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் ரொம்ப குடிபோதையில கத்தவும் கண்மணி வந்துட்டு இதுக்கு மேல ஒரு நிமிஷம் இந்த இடத்துல இருந்தீங்க அப்புறம் நடக்கிறது வேற, எல்லாரும் சொன்னாங்க உங்களை கல்யாணம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் தான் பைத்தியக்காரி, இவர் தான் வேணும்னு சொல்லிட்டு உங்களை போய் நான் கல்யாணம் பண்ணே பாத்தீங்களா, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அவங்களே போட்டு அடிச்சுக்கிறாங்க. உடனே ஆறுமுகம் வந்து ஆஹ் என்னடி ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் கண்மணியை பலார்னு அற விட்டுறாரு. கண்மணி உள்ள அழுதுகிட்டே உட்கார்ந்துருக்காங்க. ஆறுமுகம் வந்து வெளியே இவ எப்ப பார்த்தாலும் இப்படியே கத்திக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு குடிபோதையில வந்து அந்த ரூம் வாசல்ல உட்கார்ந்து கிடக்காரு. அப்புறம் சரி இப்ப என்னதான் பண்றான்னு பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் வந்து ஜன்னல் வழியா பாக்குறாரு. அங்க பார்த்தா கண்மணி வந்து அங்க பழம் நறுக்க வச்சிருந்த கத்தி எடுத்துட்டு தான் நான் சாக போறேன், நீங்க இப்படி டெய்லியும் குடிச்சிட்டு வந்து என்ன சித்திரவதை பண்றீங்க, நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் எங்க அப்பா உங்களை கல்யாணம் பண்ணி வச்சாரு, இப்போ என் வாழ்க்கை இப்படி ஆயிருச்சுன்னு தெரிஞ்சா எங்க அப்பா தாங்க மாட்டாரு, அதனால நான் செத்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து கத்திய கையில அடிச்சு வச்சிருக்காங்க. ஐயோ கண்மணி கதவை துற கண்மணி, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளு அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் கத்த கத்து கத்துறாரு. மலர் வந்து யதார்த்தமா அங்கிட்டு அப்பத்தா ரூமுக்கு போகும்போது என்ன ஒரே சத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மலர் பாக்குறாங்க. எட்டி பார்த்தா அங்க ஆறுமுகம் வந்து கத்திக்கிட்டு இருக்காரு. அண்ணே என்னண்ணே ஆச்சு அப்படின்னு கேக்கும்போது அங்க பாருமா மலரு, அவ கை கையில கத்திய வச்சுட்டு சாக போறேன்னு சொல்றா அப்படின்னு சொன்னதும் மலர் பார்த்துட்டு ஷாக் ஆயிராங்க. கண்மணி கதவை துற கண்மணி, எதா இருந்தாலும் பேசிக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் மலரும் கத்துறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க, நான் மாமாவை போய் கூட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா போயிட்டு மலர் வந்துட்டு ஆஹ் நம்ம ராஜாங்க ரூம் போய் தட்டுறாங்க. மாமா அத்தை கதவை துறங்க அப்படின்னு சொல்லும் போது என்ன மோகனா மலர் சத்தம் மாதிரி இருக்கு, என்னன்னு போய் பாரு அப்படின்னு கேக்குறாங்க. மலர் மோகனா வந்து கதவை திறக்கிறாங்க. என்ன மலரு என்ன ஆச்சு, ஏன் இவ்வளவு பதட்டமா கத்துற அப்படின்னு கேக்கும்போது அத்தை அது வந்து அத்தை அங்க பாருங்க அத்தை, கண்மணி ரூம்ல கத்தியோட நின்னுகிட்டு இருக்கா, வெளியே ஆறுமுகம் அண்ணே அழுதுகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க படபடன்னு சொல்லிட்டு வேகமா ஓடி வராரு. இங்கிட்ட பார்த்தா ஒட்டுமொத்த குடும்பமும் கிள மரவடிச்சிருதுங்க. எல்லாரும் பார்த்துட்டு கத்துறாங்க, கண்மணி கதவை துற கண்மணி, நான் சொல்றத ஒரு நிமிஷம் கேளு கண்மணி, எதா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கத்துறாங்க.